கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே மனித இனத்தை படைத்ததற்கான நோக்கத்தை பற்றி தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே இறைவன் குறிப்பிடும் போது இல்லாலி ஆகுதோன் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நாம் படைக்கவில்லை என்று இறைவன் குறிப்பிடுகின்றான் மனித படைப்பினுடைய நோக்கமே நாம் இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்பதுதான் நாம் இதற்காக இறைவனை வணங்க வேண்டும் நாம் இறைவனை வணங்குவதால் இறைவனுக்கு இறைத்தன்மை அதிகரிக்கப் போகின்றதா பிற சமுதாய மக்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது என்றால் அவர்கள் யாரை கடவுளாக நம்புகின்றார்களோ அவர்களுக்காக விசேஷமான வழிபாடுகளை போது அந்த கடவுளுடைய இறைத்தன்மை அதிகரிக்கிறது என்று கூட அந்த மக்கள் நம்புகிறார்கள் இஸ்லாத்தின் நம்பிக்கை அது அல்ல நாம் இறைவனை வணங்குவதால் இறைவனுக்கு இறைத்தன்மை அதிகரிக்கப் போவதில்லை அவன் வேண்டிய அளவு உயர்ந்து விட்டான் இறைவனை போல் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை அத்தகைய உயர்ந்த நிலையிலே இறைவன் இருக்கின்றான் பிறகு எதற்காக நாம் இறைவனை வணங்க வேண்டும் அதில் இறைவனுக்கு என்ன தேவை இருக்கின்றது இதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் இறைவன் எந்த தேவையும் இல்லாதவன் இறைவனை நாம் வணங்கக்கூடிய நேரத்திலே அது நமக்கு ஒரு ஆன்மீக பயிற்சியை ஏற்படுத்துகின்றது ஒரு மனிதன் எப்போதும் தான் அடிமை என்பதை உணர வேண்டும் இன்று மனிதர்களுக்கு மத்தியிலே பலவிதமான தீமைகள் நிலவுவதை பார்க்கின்றோம் அதிலே ஒரு முக்கியமான தீமை என்ன என்றால் அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ஆணவத்தை நாம் சொல்லலாம் நாம் எல்லாம் உயர்ந்தவர்கள் நாம் எல்லாம் சிறந்தவர்கள் நாம் எல்லாம் கல்வியிலே ஏதோ ஒரு ஒரு உச்சத்தை தொட்டவர்கள் என்பது போன்ற சிந்தனைகள் அவ்வப்போது மனிதனுக்கு ஏற்படும் இது மாதிரியான எண்ணங்கள் அவனை தீய வழியை நோக்கி அழைத்துச் செல்லும் இஸ்லாம் என்ன செய்கிறது என்றால் அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாது நாம் எப்போதும் அடிமைதான் ஒரு மனிதர் சிறந்த முஸ்லிமாக இருக்கலாம் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்ற மனிதராக கூட இருக்கலாம் ஆனால் எந்த நிலையிலும் அவர் அடிமை என்ற நிலையிலே இருந்து மாறிவிட முடியாது நபிகள் நாயம் அவர்களை நாம் எடுத்துக் கொள்ளலாம் அன்றைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் ரசூல்லாவுடைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் ஈசா நபியை அவர்கள் கடவுளாக நினைத்துக் கொண்டார்கள் தேவகுமாரன் என்று சொல்லிக் கொண்டார்கள் கடவுளுடைய மகன் என்று அவர்கள் நினைத்தார்கள் அது எப்படி உருவானது என்று சொன்னால் ஒருவரை புகழக்கூடிய நேரத்திலே அளவு கடந்து புகழ் அந்த புகழுடைய எல்லை அதிகரிக்க அதிகரிக்க ஒரு கட்டத்திலே அது வலிகேட்டில போய் நிற்கும் அதை நபியவர்களை உணர்ந்து கொண்டு சொன்னார்கள் லா நசாரா மரியம் மரியமுடைய மகன் ஈசா இருக்கிறாரே அவரை கிறிஸ்தவர்கள் நசராணிகள் வரம்பு கடந்து புகழ்ந்ததை போல நீங்கள் என்னை வரம்பு கடந்து சொல்லிவிட்டு நபிகளாரை எப்படி அழைக்க வேண்டும் என்பதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள் அப்துல்லாஹி அந்த வார்த்தை பிரயோகத்தை நாம் கவனிக்கின்றோம் நீங்கள் அல்லாவின் அடிமை என்றும் அல்லாவின் தூதர் என்றும் சொல்லுங்கள் முதல்ல அடிமைதான் நபிகளார் யார் இறைவனை பொறுத்தவரை முதல்ல அடிமை அப்புறம் தான் தூதர் நபிகள் சல்லாஹலாம் அவர்கள் நாற்பது வயசுல நபியானாங்க ஆனால் பிறக்கும் போது அடிமையாகத்தான் பிறந்தார்கள் இறக்கும் போதும் அடிமையாகத்தான் இறந்தார்கள் அதில் எந்த மாற்றமும் இல்லை மனிதர்கள் அனைவரும் இறைவனுக்கு அடிமை இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்களை போல உயர்ந்த நபியாக இருக்கலாம் மொத்த கதல்லாக இப்ராஹிம ஹலீலன் திருமுறை குரான் பேசுகின்றது இப்ராஹிமே அல்லா தன்னுடைய நண்பனாக்கி கொண்டான் நண்பனா என்று சொல்லிக் கொண்டாலும் அவர் இறைவனுக்கு அடிமைதான் இந்த சிந்தனை நமக்கு எப்போது வரும் என்று சொன்னால் இறைவனை வணங்கும் போதுதான் இந்த உணர்வு நமக்கு வரும் நாம் எப்போது நம்மை அடிமை என்று உணர்ந்து கொண்டோமோ நம்மிடத்திலே ஆணவ எண்ணங்கள் தலைகாட்டாது இதற்காகத்தான் பல வணக்கங்களை இஸ்லாமியமாக நமக்கு சொல்லி இருக்கின்றது வணக்கங்கள் பலவிதமான வணக்கங்கள் மார்க்கத்தில் உண்டு அதிலே சில வணக்கங்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டான் யாவது நாம் இன்று புரிந்திருக்கின்றோமா தொழுகை என்கின்ற ஒரு வணக்கம் இருக்கின்றது ஒரு நாளைக்கு ஐந்து முறை பருது தொழுகை தொழ வேண்டும் ஜும்மா தொழுகை வாரத்தில் ஒரு தொழுகை கட்டாயமாக்கப்பட்டு தொழுகையாக இருக்கிறது இந்த தொழுகை அதுபோக சுன்னத்தான வணக்கங்களை எடுத்துக்கொள்ளலாம் இந்த தொழுகை எதற்காக நாம் இதற்காக வேண்டி இறைவனை தொழ வேண்டும் நிறைய முஸ்லீம்களுக்கு இதுக்கு விளக்கம் தெரியாது எல்லாம் தொழுகிறார்கள் அல்லாவுக்காக தொழுகிறோம் அல்லாவுக்காக தொழுகிறோம் என்பது ஓகே அதனுடைய நோக்கம் என்ன ஒரு மனிதனுடைய தொழுகையிலே இருந்து இறைவன் எதிர்பார்ப்பது என்ன மார்க்கத்திலே நமக்கு தொழுகைக்கு இலக்கணமாக சொல்லப்பட்டது என்ன அதை பத்தி எதுவுமே தெரியாது சில பேர் நினைக்கின்றார்கள் அது ஒரு உடற்பயிற்சி குனிஞ்சி நிமிரமா இல்லையா உட்காடு ருக்கு போறோம் சஜிதாவுக்கு போறோம் அத்தையாத்துல காலம் அடக்கி பின்னாடி நம்ம நெலிஞ்சு உட்காடுறோம் இது மாதிரியான விஷயங்களா உடம்புக்கு பயிற்சி பயிற்சியாயிருந்தா அது நமக்கு நன்மை இருந்துட்டு போகட்டும் அது அது வேறு விஷயம் இறைவன் நமக்கு தந்த நோக்கம் என்ன திருமுறை குரான் சொல்கிறதா இல்லையா இன்ன தன்ஹா அணில் பக்ஷாவல் முன்கர் தொழுகை மானக்கேடான காரியங்களை விட்டு தீமையான காரியங்களை விட்டு உங்களை தடுக்கும் என்று இறைவன் சொல்கிறான் தொழுகையினுடைய நோக்கம் என்ன ஒருவன் தொழுகின்றான் என்று சொன்னால் அந்த தொழுகை அவனை பண்படுத்தும் அவனை மாரக்கேடான காரியங்களை செய்ய விடாது தீமையான காரியங்களை செய்ய விடாது அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால் ஒருவன் தொழுகிறான் அவன் உண்மையாக தொழுதான் என்று சொன்னால் இறை இறைவனை நினைத்து சரியாக தொழுதான் சொன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அவன் வரக்கூடாது வந்தது என்று சொன்னால் அவனுடைய தொழுகை சரியாக இல்லை என்று அர்த்தம் ஒருவர் இதையே புரியாமல் எந்த நோக்கம் என்றே புரியாமல் தொழுவதால் நன்மை உண்டா இறைவன் சொன்ன நோக்கம் அங்கு இல்லாமல் போனா அதுக்கு கூலி கிடைக்குமா ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தில் எளிமையா சொல்லுவோம் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கலாம் டென்த் படிக்கிறான் வைங்களேன் அவன் ஆண்டு முழுவதும் படிப்பான் பல புத்தகங்களை புரட்டி இருப்பான் பல டெஸ்டுகளை எழுதியிருப்பான் கடைசியில் அவனுக்கு ரிசல்ட் வரும்போது வருகின்றது தேர்வில் தோல்வியடைந்தான் இவன் ஓராண்டு படித்ததற்கு இவனுக்கு ஏதாவது நன்மை இருக்கிறதா ஒரு ஆண்டு கஷ்டப்பட்டு படிச்சா அதுல பாஸ் ஆக முடியலன்னு சொன்னால் அது எப்படி அவசியமற்ற ஒன்றாக பார்க்கப்பட்டு விடுகின்றதோ அதுபோல இறைவனை நாம் தொலக்கூடிய நேரத்தில் இறைவன் சொன்ன அந்த விஷயங்கள் நம்மிடத்தில் மாற்றம் வரவில்லை என்றால் நாம் உரிய முறையிலே இறைவனை தொலவில்லை என்றுதானே அர்த்தம் தொழுகையை பற்றி இப்படி சொல்லுது குர்பானிகையினுடைய நோக்கத்தை பற்றியும் திருமுறை குரான் சொல்கிறது குர்பானியினுடைய நோக்கம் இதற்காக திருமறையில் இறைவன் சொல்கிறான் இல்லை எனல்லாஹ் லுஹூமுகாவளா அதிகமாவுகா குர்பானி பிராணி நம்ம அறுக்கிறோம் இல்லையா ஆடோ மாடோ ஒட்டகமோ அறுக்கிறோம் இதை பற்றி இறைவன் சொல்லுகிறான் அந்த பிராணிகளுடைய இறைச்சியோ அதனுடைய ரத்தங்களோ அல்லாஹை சென்று அடைவதில்லை அல்லாஹுக்கு நம்ம அனுப்புறோம் ஆடு மாடு அறுத்து கறி எல்லாத்தையும் வெட்டி வைத்து வானத்தில் இருந்து வானவர் கூட்டம் வந்து அந்த கறியை வாங்கி விட்டு போகின்றார்களா இல்லையே நம்ம தானே சாப்பிடுகிறோம் ஏழைகளுக்கு கொஞ்சம் கொடுக்கின்றோம் சொந்தக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கின்றோம் நம்ம தான் பயனடைகிறோம் அப்ப இறைவனே சென்று அடைவது ரத்தமும் சென்றடையவில்லை மாமிசமும் சென்றடையவில்லை சென்று அடைவது என்ன தக்குவா மின்கும் அல்லாஹ் உங்களுடைய இறை அச்சம்தான் அல்லாவை சென்றடைகிறது அதனுடைய நோக்கத்தை பற்றி நமக்கு விளக்கப்படுகிறது அதே போல நோன்பினுடைய நோக்கத்தை பத்தி இம்மீறைவன் சொல்லுகிறான் நோன்பு எதற்காக இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை கோடி முஸ்லீம்களும் நோன்பு வைக்கின்றார்கள் ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்புதான் சகர நேரத்திலே ஒரு பரபரப்பு இத்தார் நேரத்திலே ஒரு பரபரப்பு ஏன் கேட்கறீங்க தெருக்களிலே நடமாட முடியவில்லை இதெல்லாம் நம்ம இங்கேதான் வாழ்ந்தமான ஆச்சரியமா இருக்கிறது நம்ம வாழக்கூடிய தெருக்கள் தான் இதே முஸ்லீம்கள் வெளியூர் முஸ்லீம்கள் அல்ல பெரும்பாலும் நம்ம தெருக்கள்ல மகளால வாழக்கூடிய முஸ்லீம்கள் தான் இந்த முஸ்லீம்கள் எல்லாம் இத்தனை மாதங்கள் எங்கே சென்றார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரே நடக்கின்றார்கள் பள்ளிவாசல் நோன்பு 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 பாருங்கள் வைக்கிறாங்க சட்டத்தை எல்லாம் கடைபிடிப்பார்கள் நோன்பிற்கண்டு இறைவன் கொடுத்த சட்டங்கள் அனைத்துமே நடைமுறைப்படுத்தப்படும் முன்னாடி சாப்பிடணும் மகரிப்புக்கு பிறகுதான் சாப்பிடணும் இடைப்பட்ட நேரத்திலே உண்ணக்கூடாது பருகக்கூடாது தாம்பத்தியம் நடத்தக்கூடாது இதெல்லாம் செய்வார்கள் நோன்பு என்று கேளுங்கள் எதுக்காக உணர்வதற்காகத்தான் நோன்பு அந்த நோன்பை கூட ஒருத்தர் படிக்கிறார் ஒரு படிக்கிறார் அதுல அவர் என்ன சொல்கிறார் பசி என்பதை யாவருக்கும் உணர்த்தும் மாதம் இந்த நோன்பு எதுக்காக அருளப்பட்டதா பசி என்றால் என்ன என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்காக அருளப்பட்டதா அதுக்காக அருளப்பட்டது பசியினுடைய அவசியத்தை புரிய வைக்க வேண்டும் என்றால் என்ன செஞ்சிருக்க வேண்டும் பணக்காரர்களுக்கு மாத்திரம் நோன்பை கடமையாக்கி இருக்க வேண்டும் ஏன்னா அவனுக்கு தான் பசின்னா என்னன்னு தெரியாது வேலை விலைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் ஏழை ஏற்கனவே அவன் பசியினுடைய பட்டினியை அதனுடைய தன்மையை உணர்ந்தவன் பசி என்றால் என்ன என்பது ஒரு ஏழைக்கு மிகச் சிறப்பாக தெரியும் இஸ்லாமியா ஏழைக்கு விதிவிலக்கு தருகின்றதா இல்லையே எல்லார் தானே நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது அப்போ நோம்புனுடைய நோக்கம் என்ன பல முஸ்லீம்களுக்கு தெரியாது இந்த நோக்கம் புரியாமல் வணங்குவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க அதனுடைய சிறப்பே அடிபட்டு போய்விடும் இதை புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்லுவார்கள் ஒரு பையன் அவனுக்கு உடம்பு சரியில்லை உடம்பிலே நிறைய உபாதைகள் இருக்கின்றன அதை குணப்படுத்துவதற்காக வேண்டி மாத்திரை மருந்துகள் கொடுக்கப்பட வேண்டும் ஆனால் இவன் எந்த மாத்திரையும் சாப்பிட மாட்டான் எந்த மருந்தும் குடிக்க மாட்டான் அவனுடைய தந்தைக்கு இது பிரச்சனையா இருக்குது என்ன இப்படி மாத்திரை சாப்பிட மாட்டான் அப்படி அப்படி உடம்பு சரியாகும் சரியான அவர் ஒரு ஐடியா பண்ணி பயங்கரமா சிந்தித்து ஒரு ஐடியாவை பிடிக்கிறார் ஒரு கனிந்த வாழைப்பழம் வாங்கி வந்து அந்த வாழைப்பழத்துக்குள்ளே அந்த மாத்திரையை டேப்லெட்டை உள்ள சொருகிட்டார் இவன் போய் மாத்திரை சாப்பிடு என்று சொல்லாமல் அத்தா பழ சாப்பிடு அப்படின்ட்டு போயிட்டார் இந்த பையனும் பழத்தை சாப்பிட்டான் சிறிது நேரம் கழித்து வந்து தந்தை கேட்குறார் என்னப்பா பழம் சாப்பிட்டியா அத்தா அந்த பழத்தை சாப்பிட்டேன் பழம் நல்ல பழம் நல்லா இருந்தது உள்ளே இருந்த விதை கசப்பா இருந்துச்சு துப்பிட்டேன் அப்படின்னு நானா இவங்களுக்கு புரிகிறதா இந்த தந்தை பழத்தை தந்த நோக்கமே மாத்திரையை கொடுக்குறதுக்கு தான் அவன் மாத்திரையை துப்பிட்டு பழத்தை தின்பதால் ஏதாவது நன்மை ஏற்பட போகிறதா நோன்பு எதற்காக இறைவன் தந்தான் அதுக்கு ஒரு நோக்கத்தை இஸ்லாம் சொல்கிறது அந்த நோக்கத்தையே புரியாமல் வெறுமனே பசியும் பட்டினியுமாக கிடப்பதால் நன்மை ஏற்பட போகிறதா நோன்பினுடைய நோக்கத்தை இறைவன் திருமறையிலே மிக தெளிவாக சொல்கிறான் குத்திபா அழைக்கும் சியாம் கமா குத்திபா அல்லதையின மின் கபலிக்கும் அல்லக்கும் தத்த கூண் உங்களுக்கு முன்பிருந்த சமுதாய மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போலவே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது எதற்காக என்ன நோக்கத்திற்காக அல்லக்கும் தத்த கூண் நீங்கள் இறையச்சமுடையோராக ஆவதற்காக நமக்கு தரணும் அல்லாதை பற்றிய பயத்தை அது உண்டாக்கணும் ஒரு பகல் நேரம் நோன்பு அல்லாத மற்ற நேரங்களிலே அங்கங்க ஒரு டீ போய் டீ வாங்கி குடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு ஒரு டீ அங்க போனா ஒரு வடை இப்படி எல்லாம் சாப்பிட்டு கொண்டு திரிகின்றோம் சாப்பிடுவோமா யாருமே இல்லை நம்ம வெளியூர்ல இருக்கிறோம் தெரிஞ்சவன் நண்பர்கள் யாருமே பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லை இருந்தாலும் வாங்கி குடிக்கிறது இல்லை ஏன் இறைவன் பார்க்கிறான் வீட்டுக்குள்ளே தனியாக இருக்கின்றோம் எல்லா விதமான பழங்களும் குளிர்பதனை பெட்டியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஆப்பிளை எடுத்து சாப்பிட்டுருவோமா சாப்பிட மாட்டோம் சரி ஆப்பிளை எடுத்தாலாவது அந்த எண்ணிக்கை குறை குறைச்சதில் கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு சொல்லலாம் திராட்சை பழம் இருக்கு திராட்சை பழத்தை எண்ணி வைக்க முடியாது வீட்டில் ரெண்டு திராட்சையை பிச்சு வாயில் போட்டால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சா யாரும் கண்டுபிடிக்க முடியாது ஆனால் நம் ஏன் செய்வதில்லை இறைவன் நம்மை பார்க்கின்றான் அதான் இறையச்சோம் அல்லாஹ் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான் இப்போது நாம் இந்த செயலை செஞ்சோம்னா இந்த நோன்பு முறிந்து போய்விடும் நாம் குற்றவாளி ஆயிடுவோம் என்கின்ற ஒரு பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு ஏற்படுத்துகின்றது இறை அச்சம்தான் நோன்பினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது வெறுமனே பசியும் பட்னியுமாக கிடப்பதால் எந்த நன்மையும் இல்லை அதை நபிகள் நாயம் செல்லாரசம் அவர்கள் அழகா சொன்னார்கள் மல்லம் எத கவுல சூர் வல் அமல பிகி யார் ஒருத்தர் பொய்யான பேச்சுக்களையும் தீய நடவடிக்கைகளையும் விட்டு விலகிக் கொள்ளவில்லையோ அவருடைய அவர் பசித்து இருந்தாலும் தாகித்து இருந்தாலும் அல்லாவுக்கு எந்த தேவையும் இல்லை நோம்பு சகர் பண்ணிட்டாரு இஃப்தார் பண்ணிட்டாரு எதுவும் சாப்பிடல குடிக்கல அந்த மாதிரி காரியங்கள் எதுவுமே பண்ணலை ஆனால் பேச்சிலே பொய் இருக்கிறது வியாபாரத்திலே மோசடி இருக்கிறது எல்லா தீய பழக்கங்களையும் அவர் இவர் நோன்பு வகிப்பதால் எந்த நன்மையும் அவருக்கு கிடையாது என்ற கருத்தை தானே நபிகள் நபிகர் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் இந்த நோன்பு என்பது எப்படிப்பட்ட ஒரு பயிற்சி தெரியுமா நம்முடைய உள்ளத்திற்கு மிக உயர்வான ஒரு பயிற்சியை இந்த நோன்பு நமக்கு வழங்குகின்றது ஒரு இராணுவ வீரனுக்கு பலவிதமான பயிற்சிகள் வழங்கப்படுகிறது இப்படி வா அப்படி வா இங்கே ஏறு இதை ஏறு சூறையற வேண்டும் பாய வேண்டும் குதிக்க வேண்டும் ஒரு நாட்டை காப்பதற்காக வேண்டி அவனுக்கு எத்தனை விதமான பயிற்சிகள் தேவைப்படுமோ அதை சிறப்பாக ஒரு ராணுவம் தருவதைப் போல அதைவிட சிறப்பாக ஒரு மூமியனுக்கு என்னென்ன ஆன்மீக பயிற்சிகள் தேவை அவனுடைய உள்ளத்தை எப்படி திடப்படுத்த வேண்டும் அவனுடைய உள்ளத்தில் எவ்வாறு இரையச்சத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தானே இப்படிப்பட்ட பயிற்சிகளை இறைவன் நமக்கு தருகின்றான் இதை உணரக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் மற்ற நேரங்களில் ஒருத்தர் சண்டை போடுறார் பொதுவாக நம்மகிட்ட வந்து ஒருத்தர் வரம்பு மீறுறாருன்னு சொன்னால் வரம்பு மீறினால் அதே அளவுக்கு வரம்பு மீற நம்ம மார்க்கத்தில் நமக்கு அனுமதி அனுமதி உண்டு அது தடுக்கப்பட்ட விஷயம் அல்ல அடிக்கிறாருன்னா அவரை திருப்பி நம்ம அடிக்கலாம் மார்க்கப்படி குட்டம் அல்ல சட்டப்படி என்ன என்பது வேறு ஒருத்தர் நம்மளை அடிக்கிறாருன்னா திருப்பி அடிப்பதற்கு நமக்கு மார்க்க நமக்கு அனுமதி கொடுக்கின்றது ஆனால் நோன்பு அடிக்கலாமா நோன்பு நேரத்தில் ஒருத்தர் உங்கள்கிட்ட சண்டைக்கு வர்றார் நாம் என்ன செய்ய வேண்டுமா இன்னி சாயும் மர்றத்தை நீ நான் நோம்பாளி நான் நோன்பாளி என்று இருமுறை அவரிடத்திலே நீங்கள் சொல்லிவிடுங்கள் சண்டைக்கு போகாதீங்க அவரே வந்து வாலண்டியர் சண்டைக்கு வந்தா கூட சண்டைக்கு போகாதீர்கள் பேர் என்று சண்டையை தவிர்க்கின்றார்கள் மற்ற நேரத்தில் சண்டை போடக்கூடியவங்க ஏன் அந்த சண்டைக்காரர்கள் ஏன் நோன்பிலே நம்ம பார்க்க முடியவில்லை இந்த நோன்பு அவருக்கு ஒரு பயிற்சியை உண்டாக்குகிறது பாருங்கள் எப்பேற்பட்ட வணக்கங்களை இஸ்லாமிய மார்க்க நமக்கு தந்திருக்கின்றது இதை உணரக்கூடிய மக்களாக வணக்கங்கள்ல நமக்கு பெரிய நன்மை உண்டு இத்தனைக்கு நம்ம பார்த்தால் இஸ்லாமிய மார்க்கத்திலே கரடுமுரடான வணக்கங்கள் என்று எதுவுமே இல்லை சில சமுதாய மக்கள் இறைவனை வணங்குவதை பார்த்தால் அது பார்ப்பதற்கே ஒரு பயமாக இருக்கிறது உடலை வருத்திக்கொண்டு நீண்ட தூரம் நடந்து போகின்றார்கள் உடலிலேயே பலவாறு குத்தி கிழித்துக் கொள்கின்றார்கள் நெருப்பிலே இறங்கி அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுகின்றார்கள் அது அவங்க நம்பிக்கை இது மாதிரி நம்பிக்கைகள் ஏதாவது இஸ்லாத்திலே உண்டா இறைவனை நம்ம வணங்குவதால் நம்ம ஒரு ஒரு கை என்னைக்காது போயிருக்கிறதா ஒரு விரலாவது போயிருக்கிறதா எந்த வணக்கமும் நமக்கு அப்படி சொல்லப்படவே இல்லை உடலை வருத்தி கொண்டு ஒரு வணக்கம் இஸ்லாத்தில் இல்லை எல்லாமே மனிதர்களுக்கு இயல்பாக என்ன வருமோ அதைத்தானே இஸ்லாம் நமக்கு சொல்லி இருக்கின்றது ரசுல்லா உடைய காலத்திலே சில பேர் அதை விரும்பி செய்ய ஆரம்பித்தார்கள் அதை ரசா ஏற்றுக்கொள்ளவில்லை அபிலாசுலாசம் அவங்க வர்றாங்க அப்போ ஒரு வயசாளி ஒருத்தர் அவரால் நிற்க முடியல நடக்க முடியல தன்னுடைய ரெண்டு மகன்களுடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டு அப்படியே ரோட்டில் போகிறார் இழுத்துக்கிட்டே போகிறாங்க அவரை ஒரு மாதிரியா ஒரு தடுமாறி போகிறார் அப்போ ரசோத்ராசம் அவங்கதை கவனிக்கிறாங்க இவர் ஏன் எப்படி போகிறார் என்று கேட்கின்றார்கள் அப்போ சொல்கிறாங்க நகர் ஐஎம்சிய அவர் ஹஜ்ஜுக்கு போகிறார் ஹஜ்ஜுக்கு எப்படி போகிறாராம் பாத யாத்திரையாக போகிறாராம் நடந்தே ஹஜ்ஜுக்கு போவதாக அவர் நேர்ச்சி செய்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படுது இவர் இப்படி தன்னுடைய உடலை வருத்திக் கொள்வது அல்லாவுக்கு எந்த தேவையும் இப்படி எல்லாம் இந்த மாதிரி உடம்பை கஷ்டப்படுத்தி போய் நீங்க அல்லா வணங்க வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று அதை கண்டிப்பதை பார்க்கின்றோம் இன்னொரு சம்பவம் அவர்கள் வந்து பயான் செய்து கொண்டிருக்கின்றார்கள் வெளியில ஒருத்தர் நின்றுகிட்டே இருக்கிறார் பயான் போய்கிட்டு இருக்கு வெளியே ஒருத்தர் மணி நேரமாக நிற்கிறார் அது ரசூல்லா சமூகம் கவனிக்கிறாங்க பயானையே நிப்பாட்டிட்டாங்க பேசி கொடுறது ஒரு தலைப்பு கோர்வை என்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமோ பேச்சாளர்களுக்கு ஒரு தலைப்பில் ஒருத்தர் குறிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதை மீண்டும் எடுத்துகிட்டு போகிறது கஷ்டமாக இருக்கும் ரசூல்லா அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒருத்தர் நிற்கிறாரு உரையை நிறுத்தி விட்டார்கள் அவர் ஏன் நிற்கிறாரு என்று கேட்டார்கள் உடனே ரசூல்லாவுக்கு சொல்லப்படுது அவர் சில விஷயங்களை நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் என்ன நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் நின்று கொண்டிருக்க வேண்டும் என்று நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் லா எஸ்தது இல்லை நிழலுக்கு வரக்கூடாது வெயிலில் நிற்கணும் வெயிலில் வேற நிற்கிறார் இவங்க பள்ளிக்குள்ள உட்காந்து இருக்கிறாங்க அவர் வெயிலில் நிற்கிறார் வெயிலில் நிற்க வேண்டும் என்று நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் லா எத்த கள்ளம் யாரிடத்திலும் பேசக்கூடாது மௌன விரதம் என்று சொல்வார்களே யாரிடத்திலும் பேசக்கூடாது என்று நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் இன்னும் நோன்பு வகிப்பதாக நேர்ச்சி பண்ணியிருக்கிறார் என்று சொல்லப்படுது ரபிசலாசம் அவங்க சொல்றாங்க அவரை உடனடியாக நிழலுக்கு வர சொல்லுங்கள் முதல்ல அவர் உட்கார வந்து இப்போது திட்டம் பேச வேண்டும் மௌன விரதம் என்று சொன்னாரே அந்த மௌன விரதத்தை முடித்து இப்போதே அவர் இன்னொரு பேசணும் வேண்டுமானால் அவர் நோன்பை மட்டும் தொடரட்டும் என்று சொன்னார்கள் நோன்பு மட்டும்தான் ஏத்துக்கிற மாதிரி இருந்திருக்கு அதை ஏற்றுக்கொண்டு விட்டார் நோம்பை கிட்டும் தப்பு இல்லை மௌன விரதம் என்ற விளையாட்டு இல்லை தான் நிற்பேன் இஸ்லாத்தில் இல்லை வணக்கங்களை கூட ஒரு காட்டு முரடாக இஸ்லாம் சொல்லவில்லை மனிதர்களுக்கு இயல்பாக வரக்கூடியதைத்தான் இஸ்லாம் வணக்கமாக்கி இருக்கின்றது வணக்கமாக்கி அந்த இயல்பான வணக்கங்களிலே பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கின்றோம் இதெல்லாம் நம்ம உணர்ந்து செய்ய வேண்டும் அல்லாவுக்கு நோம்பு வைக்கிறோமா அதனுடைய நோக்கம் என்ன அதன் இலக்கணம் என்ன நம்முடைய நோம்பு நமக்கு எதை மாற்றம் தந்திருக்கின்றது நோம்புக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் நோம்புக்கு பின்னாடி எப்படி இருக்க போகிறோம் என்ன ரமலான் மாசத்துல வரக்கூடிய அந்த கூட்டம் பின்னாடி நீங்க பார்க்க முடியாது சீசன் பறவைகள் என்று சொல்லுவார்கள் வேடம் நாங்கள் பறவைகள் சரணாலயத்தில் நீங்கள் பார்க்கலாம் குறிப்பிட்ட ஒரு பருவ காலத்திலே வெளிநாடுகளில் இருந்து அமெரிக்காவில் இருந்து ஜப்பான்ல இருந்து கனடாவில இருந்து எல்லாம் லட்சக்கணக்கான பறவைகள் வரும் கொஞ்சம் காலத்துக்கு அங்கே தங்கி இருக்கும் சீசன் முடிஞ்ச உடனே மீண்டும் கிளம்பி தன்னுடைய சொந்த நாட்டுக்கே போயிடும் அதே மாதிரி ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஈமான் கொண்ட இந்த பறவைகள் பள்ளிவாசலை நோக்கி சிறகடித்து வருகின்றன ரமலான் மாதம் முடிந்துவிட்டால் மீண்டும் சிறகடித்து வெளியே போய்விடுகின்றன இந்த நிலை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது இது மாதிரியாக வணக்கங்களில் நமக்கு நிறைய பல நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த வணக்கத்தை நாம் புரிந்தாலும் அதை உளமாற உணர்ந்து அது நன்மையை எதிர்பார்த்து அதை இஸ்லாம் சொல்லக்கூடிய முறைகளை நாம் அமைத்துக் கொண்டால் அதுதான் நமக்கு பயனளிக்கும் பலனளிக்கும் என்பதை புரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் நம்முடைய அனைத்து வணக்கங்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும் வளல்ல அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிந்தனையை தருவானாக என்று கூறி என் முதல் உரையை முடிக்கின்றேன் வாக்ருதாவானா அனில் அஹது ரபீல் ஆலமின்